தமிழ்நாடு முழுவதும் மொத்தம் 933 வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. 569 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. 39 மக்களவை தொகுதிகளிலும் வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நேற்று மாலை 3 மணியுடன் நிறைவடைந்தது. பெண்கள் 238 பேர் உட்பட மொத்தம் 1741 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதில் 933 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. 569 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வேட்பு மனுக்களை திரும்ப பெற நாளை கடைசி நாளாகும். நாளை மாலையே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகிறது. மாலை 5 மணிக்கு பிறகு சுயேட்சைகளுக்கு சின்னம் ஒதுக்கும் பணி நடைபெறும். சி விஜில் செயலியில் அனுப்பும் புகார்கள் போதிய வீடியோ ஆதாரங்களுடன் இருப்பதால் புகார் அனுப்பிய 100 நிமிடங்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வேட்புமனுவை நிராகரிப்பதற்கான காரணங்களை தேர்தல் ஆணையம் தனியாக வெளியிட்டிருப்பதால் அதில் முடிவெடுக்கும் அதிகாரம் தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு மட்டுமே இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.